இன்று நாம் பகல் வேளையில் வானம் நீல நிறமாகவும் மாலை வேளையில் வானம் செம்மஞ்சள் நிறமாகவும் காட்சியளிப்பது ஏன் என்று பார்ப்போம். சூரிய ஒளியை அரியம் ஒன்றினூடாக செலுத்தும் போது அது 7 நிறங்களாக பிரிவடையும். அவை சிவப்பு, செம்மஞ்சள், மஞ்சள், பச்சை, நீலம் மற்றும் ஊதா என்பனவாகும். இது போன்றொரு நிலைமைதான் வானம் நீல நிறமாக இருப்பதற்கு காரணமாகும். சூரியனிலிருந்து பூமிக்கு சூரிய ஒளி படும் போது வளிக்கோளத்தில் உள்ள வாயு துணிக்கைகளில் மோதி 7 நிறங்களாக பிரிவடையும். அந்நேரம் குறைந்த அலைநீளங்களை கொண்ட நீலம் மற்றும் ஊதா போன்ற நிறங்கள் அதிகமாக தெரிப்படையும். அதில் எமது கண்களுக்கு அதிக உணர்ச்சியை கொண்டது நீல நிறமாகும். இதனால் தான் வானம் நீல நிறமாக காட்சியளிக்கின்றது. மாலை வேளையில் வானம் செம்மஞ்சள் நிறம் தானே? அதற்கு காரணம் மாலை வேளையில் நாம் இருக்கும் பிரதேசத்திலிருந்து சூரியன் தொலைவாக காணப்படும். இதன் போது சூரிய ஒளிக்கு அதிக தூரம் பயணம் செய்ய வேண்டி வரும். இதன் போது அதிகம் தெரிப்படையும் குறைந்த அலைநீளங்களை கொண்ட நிறங்கள் எமது கண்களை அடைவதில்லை. குறைந்த அளவு தெரிப்படையும் கூடிய அலைநீளங்களை கொண்ட சிவப்பு மற்றும் செம்மஞ்சள் போன்ற நிறங்களே எம் கண்களை அடைகின்றன. அதனால் தான் மாலை வானம் செம்மஞ்சள் நிறத்தில் தென்படுகின்றது. இதனை பின்வரும் எளிய பரிசோதனையினூடாக செய்து காட்டலாம். இதனை செய்ய எமக்கு நீர் கொண்ட பாத்திரம் ஒன்றும் கொஞ்சம் பாலும் தேவைப்படும். பாலை நீரிலிட்டு நன்றாக கலக்கவும். பின் மின்சூல் அதாவது டோர்ச் ஒன்றை பிடிக்கும் போது எமக்கு நீல நிறம் தென்படும். இதனை இருளான இடம் ஒன்றில் செய்து பார்க்கும் போது தெளிவான நீல நிறம் ஒன்று தென்படும். இதுதான் எமக்கு தென்படும் பகல் வேளை வானம். அதன் பின்னால் செம்மஞ்சள் நிறத்தில் ஒரு அடையாளம் தென்படும். இதுதான் எமக்கு தென்படும் மாலை வேளை வானம். நீங்களும் இதனை வீட்டில் செய்து பார்க்கலாம்.